இன்றோட அந்த வீதியில புனரமைப்பு பணி நிறைவு பெற்று விட்டது. முற்றுமுழுதாக வீதியை மறைத்து வீதியின் புனரமைப்பானது தாரூட்டப்பட்டு இன்றுடன் நிறைவு பெறும் காரணத்தினால் வீதியினூடாக செல்வது தடை செய்யப்படுகிறது. ஆனால் நாளை இந்த வீதியானது மக்களின் பவனத்துக்காக திறந்து விடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அந்த வகையில் நாளையிலிருந்து கரப்புலா ஆரையம்பதி காத்தான்குடிக்குரிய உள் வீதி முற்றுமுழுதாக மக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்படும் என்பது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். திறந்து வைக்கப்படும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையிலே தான் வீதியானது தற்பொழுது வீதி நிலைமை உள்ளது. நாய்களின் நடமாட்டம் மட்டுமே வீதியில் இருக்கிறது. தற்பொழுது வாகனங்கள் தார் ஊற்றப்பட்ட காரணத்தினால் இவ்வீதியால் செல்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது தற்காலிகமாக. நாளையிலிருந்து இந்த வீதியை பாவிக்கலாம், பயன்படுத்துவதற்கு. அந்த வகையில் இந்த மக்கள் சார்பாக நாங்கள் வீதியை புனரமைத்த அரசு அரசு சார்பற்ற நிறுவனம் அனைத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சில வாகனங்கள் மட்டுமே வீதியால் செல்கின்றது. ஏனென்றால் தற்பொழுது தாரோட்டப்பட்ட நிலையில் இருக்கிறால் இது வீதியில் செல்லும் பொழுது தாரானது சேதப்படும் வகையிலே இருப்பதன் காரணத்தினால் வீதி புனரமைப்பாளர்களால் பெரிய வாகனங்கள் அது இதெல்லாம் செல்ல முடியாது. குறுக்கு வழியையும் பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் குறுக்கு வழியையும் அடைத்த நிலையிலேயே இங்கு காணப்படுகின்றது. நடை அல்லது பஸ் பைக்கில் மட்டும்தான் செல்லக்கூடிய வகையிலே இருக்கிறது வீதி. ஏன்னா வாகனம் போச்சுன்னா அநியாயமாக போகும் போட்ட வீதி.
நாளையிலிருந்து 10ஆம் தேதி விடுறேன், நாளையிலேருந்து இந்த வீதியை பயன்படுத்தக்கூடிய வகையில் விடுவாங்க வீதி அதிகார சபை நினைக்கிறேன். பெரிய வாகனங்கள் வீதியில் முற்றாக செல்வது குறுக்கு வீதிகள் அனைத்தும் தடைப்பட்ட நிலையிலே இருக்கின்றது என்பதை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. நடந்து செல்பவர்களும் அருபாதையாலேயே செல்கிறார்கள். ஏன்னா தார் அந்த பதமான நிலையில் இருப்பதன் காரணத்தினால் டயரில் வந்து அந்த தார் வந்து ஒட்டி அந்த வீதியானது முற்று முழுதாக காய நிலையில் இருப்பதனால் வீதி சேதத்துக்குள்ளாகும் நிலையிலே இருக்கிறது. ஆகவே வாகன செலுத்த ஓட்டுநர்கள் வீதியை தற்சமயம் இன்று மட்டும் பாவிக்காத வகையில் இருந்தால் மிகவும் பொருத்தப்படாத அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எனக்கு காலையிலேயே உள்ளாக போடப்பட்டிருக்கு. 10ஆம் தேதி பானைக்கு திறக்கப்படும் இருந்தது. ஒரு நாள் தான் பிந்திய நிலையில் இருந்தது. இப்போ இதுவும் குறுக்கு வீதியானது மாற்று வீதியையே மக்கள் பயன்படுத்துகின்றனர். பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஏன்னா தார் பதமான நிலையில் நாளை காய்ந்து விடும். இரவுக்கு இப்பொழுது கழிவு என்றால் நாளையே அந்த வீதியை பயன்படுத்தக்கூடிய வகையிலே மாறிவிடும் என்பது அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இந்த மாற்று வீதியை பயன்படுத்துவதை நாங்கள் காணக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இது வீதியானது மிகவும் நான் ஏற்கனவே பல ரெண்டு மூணு காணொலிகளில் நாங்கள் இருப்ப கூறப்பட்டது. இந்த வீதி மிக முக்கியம் வாய்ந்த வீதி. காத்தான்குடி ஆதார வைத்தியசாலை வீதிக்கு செல்வதற்குரிய மிக முக்கியமான வீதியாக இருக்கின்றது. இதில் நோயாளிகள் மற்றும் தொழில் நிமித்தம் செல்பவர்கள் அனைவரும் இந்த வீதியை பயன்படுத்துகின்றனர். இது ஒரு முழுமையான ஒரு பயன்பாட்டுக்குள்ள வீதியாக இருக்கின்றது. இப்போ மாற்று வீதியை பயன்படுத்துகிறார். பார்த்தீங்கன்னா இந்த வீதியால் நேரடியாக செல்லாமல், ஆனால் இன்னும் சில சில டச்சிங் வேலைகள் இருக்கின்றன நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா வீதியில் ஒரு சில இந்த தாரோட்டி நிலையில் இருக்கின்றது.
இதுதான் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம். வீதி பயன்பாட்டுக்கு வாகனங்கள் முடிவுறுத்தப்பட்டு தயார் நிலையிலே செல்வதற்கு இருக்கின்றது. இந்த வீதியால் செல்ல முடியாது என்பதற்காக முற்று முழுதாக பாதை மூடப்பட்டுள்ளது. இந்த வீதியை பயன்படுத்த முடியாது என்று நாளையிலிருந்து பயன்படுத்தலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். மாற்று வீதியை பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் இதாலே இப்படி போய் மீண்டும் போக முடியாது. அந்த பாதையை குறுக்கு வழியே பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அனைத்து வீதிகளுமே இந்த வீதியை மாற்று வீதியாக பயன்படுத்தலாம். இல்லை முள்ளு கிடக்கு ஐயானே கிடக்கா? ஐயோ, டயரை பொத்து பெச்சாக்குமே பெச்சாக்குமா? கடவுளே, அத்தா பற்றி கிடப்பா கிடக்கா?